தன்னுடைய கோபத்துக்கு பின்னால் அக்கறையை ஒளித்து வைப்பவர். அம்மாவைப் போல கட்டி அணைத்து முத்தமிட்டு பாசத்தை வெளிக்காட்ட தெரியாதவர். அம்மாவைப் போல புலம்பத் தெரியாதவர். ஆனால் குடும்பத்துக்காக உருகி போகும் மெழுகாய் இருப்பவர். வீட்டின் நிம்மதிக்காகவும் பிள்ளைகளின் எதிர்காலத்திற்காகவும் தன்னிலை மறந்து பகலிரவு உழைக்கும் உழைப்பாளி அவர். என் தாய் என்னை மடியிலிருந்து இறக்கிய தருணத்திலிருந்து என்னை தோளில் சுமந்தவர். ஆடம்பரத்தை விரும்பாதவர். ஆனால் பிள்ளைகளின் ஆசைகளுக்கு தடை போடத் தெரியாதவர். உலகில் மிகவும் பாதுகாப்பான நேரம் என்றால் அது தன்மையிலேயே அப்பாவின் அன்பு சொல்ல முடியாத ஒரு சோகமான பாடல்தான். அதை அளக்க உலகில் எந்த தராசும் இதுவரை கண்டுபிடிக்கவில்லை.